Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பத்திரப்பதிவு துறையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆவணப்பதிவு மேற்கொள்கிறதுக்காக மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதை தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மிகவும் ஒரு முக்கியமான துறை, வருவாய் ஈட்டக்கூடிய துறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பதிவுத்துறை தான். ஸோ இந்த பதிவுத்துறையில் அடிக்கடி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுபமுகூர்த்த தினங்கள், அதே மாதிரி பண்டிகை தினங்கள், இதில் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஆவணப்பதிவு மேற்கொள்கிறதுக்கு மக்கள் பார்த்தீங்க அப்படின்னா பெரிதுமே விரும்புகிறாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி பதினேழாம் தேதியான, அதாவது மாசி ஐந்தாம் தேதியான நாளை பார்த்தீங்க அப்படின்னா ஆவணப்பதிவு செய்வதற்கு பத்திர அலுவலகங்கள் அதிக டோக்கன்கள் விநியோகிக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை பற்றி இது மேலும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். மங்களகரமான நாளான பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அதிக அளவில் பத்திரப்பதிவுகள் நிகழும் என்பதால் கூடுதலாக முன்பதிவு வில்லைகள் ஒதுக்கீடு செய்யுமாறு பொதுமக்களிடமிருந்து கோரிக்கைகள் பெறப்பட்டது. பொதுமக்களின் கோரிக்கைகளை ஏற்று மங்களகரமான நாளான பிப்ரவரி பதினேழாம் தேதி அன்று ஒரு சார்பதிவாளர் உள்ள அலுவலகங்களுக்கு நூறுக்கு பதிலாக நூற்றி ஐம்பது டோக்கன்களும், இரண்டு சார்பதிவாளர் உள்ள அலுவலகங்களுக்கு இருநூறுக்கு பதிலாக முந்நூறு டோக்கன்களும், அதிக அளவில் ஆவணப்பதிவு நடைபெறும் நூறு அலுவலகங்களுக்கு நூறுக்கு பதிலாக நூற்றி ஐம்பது சாதாரண டோக்கன்களும், ஏற்கனவே வழங்கப்பட்டு வரும் பனிரெண்டு தக்கல் முன்பதிவு வில்லைகளுடன் கூடுதலாக நான்கு தட்கல் டோக்கன்களும் வழங்கப்படும் என்றும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு வழங்கிட உத்தரவு தற்போது தமிழக அரசு தரப்பால் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பிப்ரவரி பதினேழாம் தேதி மாசி ஐந்தாம் தேதியான நாளை திங்கட்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா மங்களகரமான சுபமுகூர்த்த நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த சுபமுகூர்த்த தினங்களில் பத்திரப்பதிவுகள் அதிகமாக நிகழும் அப்படிங்கிற காரணத்தினால கூடுதல் டோக்கன்கள் விநியோகம் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பதிவுத்துறையிலன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு சார்பதிவாளர் உள்ள அலுவலகத்தில் நூறு டோக்கன்களுக்கு பதிலாக நாளைக்கு மட்டும் நூற்றி ஐம்பது டோக்கன்கள் கொடுக்கப்படும் அப்படிங்கிறாங்க. ஸோ இரண்டு சார்பதிவாளர் உள்ள அலுவலகமாக இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் இரநூறு டோக்கனுக்கு பதிலாக முந்நூறு டோக்கன் வந்து விநியோகிக்கப்படும் அப்படிங்கிறாங்க. ஸோ அதிக அளவில் ஆவணப்பதிவு நடைபெறும் நூறு அலுவலகங்கள், அதாவது தமிழகத்தில் அதிக அளவில் ஆவணப்பதிவு மேற்கொள்ளக்கூடிய ஒரு நூறு இடங்கள் இருக்குது. ஸோ அந்த நூறு அலுவலகங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நூறுக்கு பதிலாக வந்து நூற்றி ஐம்பது சாதாரண டோக்கன் வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தக்கல் முறையில் டோக்கன் வந்து கொடுப்பாங்க. ஸோ டெய்லியும் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு தக்கல் டோக்கன்களுக்கு இருக்கும். ஸோ அது போக பார்த்தீங்கன்னா நாளைக்கு மட்டும் மங்களகரமான நாள் அப்படிங்கிறதுக்காக எக்ஸ்ட்ராவாக ஒரு நாலு டோக்கன், மொத்தம் பதினாறு டோக்கன்கள் வந்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அந்த நியூஸ் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆவணப்பதிவு நாளைக்கு மேற்கொள்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி வழிமுறைகள் மூலம் தான் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு ஆவணப்பதிவுகள் மேற்கொள்வாங்க. மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.